கேவலமா இந்த அரசாங்கம் தம்பி விட்டு போட்டோம் அரசாங்கம் அரசு நீதி எதுக்கு வேணும் அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றீங்களா இந்த டிரைவரு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க நம்பர் குறிச்சு வச்சுக்க யாரு அப்புறம் பேசிக்கலாம்

இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி மக்கள் யார் பொறுப்பு ஆக இந்த வெறும் யாருமே அங்க வலி இருக்குது நான் ஆரம்பத்திலிருந்து இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கூட்டத்தில் பார்த்துருக்கேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள விடுறது ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம் அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா

சித நடவடிக்கை எடுக்கணும் சட்டப்படி நாளைக்கு புகார் கொடுங்க காவல் நிலையத்தில் புகார் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும் ஆக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற